தைராய்டு ப்ராப்ளம் வந்து தைராய்டு யாருக்காவது இல்லைன்னா தான் பிரச்சனையாகுது. இது ஒபிசிட்டி, லெத்தார்ஜி, சோம்பல் தன்மை, அப்புறம் வந்து கோபம் வருவது, டல்லாக இருப்பது, குழந்தை பிறக்காமல் இருப்பது, குழந்தை பிறப்பது தாமதமாவது. தொண்டை பகுதியில் இந்த முத்திரையை நம்ம போகிறதுனால அங்கே இருக்கிற விஷூதி சக்கரம் தூண்டப்பட்டு அந்த தைராய்டு வேலை செய்யுது. உடல் தூய்மை அடையும், பேச்சு நல்லா தெளிவாயிடும், குரல் இனிமையாகும். இந்த திக்குவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வேணால் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிருதுன்றார். இது ஒரு பெரிய விஷயம். இந்த முத்திரையை போட்டு விஷ்ணுவை வணங்கினீங்கன்னா விஷ்ணுவோட ஆசீர்வாதம், ஆசிகள், விஷ்ணுவோட கடாட்ச பார்வை நம்மளுக்கு கரெக்டாக வருமா. GV communications channel சார்பாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதாவது நாங்கள் வந்து இன் ஜென்ரலாகவே கொஞ்ச நாளாகவே இந்த mudra யோகா பற்றி சொல்லிட்டு வரோம். இந்த mudra யோகா சொல்கிறதோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யோகா, அந்த mudra யோகா பண்ணணும், அதனால நம்ம பயனடைஞ்சு மருந்துக்களை படிப்படியாக கம்மி பண்ணி டோட்டலாக ஸ்டாப் பண்ணிடணும். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வியாதிகளுக்கு மருந்து. எனக்கிட்ட வர மெயில்ஸை நான் படித்து பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது. இவ்வளோ வியாதிகளோட மனுஷன் வாழ்ந்துட்டுருக்கானே, என்ன காரணம் அப்படின்னு நம்ம நாடி ஜோதிடர்கள், இப்போ நம்ம கிட்ட இருக்கிற ஜீவநாடி, இதிலெல்லாம் நாங்கள் வந்து ரிஷிகள் பெருமக்களை கேட்கும்போது நிறைய காரணம் சொல்கிறாங்க. அதில் முக்கியமான காரணங்கள் வந்து அவங்க சொன்ன காரணங்கள்லாம் ஒரு யூடியூப் சேனலில் நான் பதிவிட முடியாது. என்கிட்ட பதிவிட்டால் இந்த மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய தயாரிப்பாளர்கள் எதிர்க்கலாம். அதனால் நம்மளுக்கு தேவை வந்து என்னன்னு கேட்டால், மருந்தை எப்படி கம்மி பண்ணுவது, அந்த வியாதியிலேருந்து எப்படி நிவாரணம் பெறுவது, அதான். இதுக்கு முன்னாடி பல பேர்கிட்டேருந்து ஔஷத காண்டம் வழியாகவும், இல்லை மற்ற பொது காண்டங்கள்லேயும், இல்லை எட்டாவது காண்டத்தில் அவங்க பார்த்ததும், இல்லை எங்கேயாவது ஜீவநாடி பார்த்து ஜீவநாடியில் வந்த வைத்திய முறைகளில் பார்த்துருக்கோம். நிறைய வைத்திய முறைகள் வந்துட்டுருக்கு. எங்களுக்கு அன்பர்கள் நிறைய பேர் மெயில்லையும் சில பேர் வந்து நேராகவும் வந்து சொல்கிறாங்க, தொலைபேசியிலையும் சொல்கிறாங்க, இதை போடுங்க சார்னு. இப்போ ஒரு அன்பர் ரொம்ப நாளாக கேட்டிருக்காரு, அதாவது தைராய்டு ப்ராப்ளம். இந்த தைராய்டு ப்ராப்ளம் வந்து இது ரொம்ப நானே வந்து ஒரு மருத்துவ குடும்பத்தை சார்ந்தவன். இந்த மருத்துவ குடும்பத்தில் இந்த தைராய்டு கதையை கேட்டோம்னா ரொம்ப தமாஷாக இருக்குது. தைராய்டு யாருக்காவது இல்லைன்னா தான் பிரச்சனையாகுது. இது ஒபிசிட்டி, லெத்தார்ஜி, சோம்பல் தன்மை, அப்புறம் வந்து கோபம் வருவது, டல்லாக இருப்பது, அப்புறம் வந்து இப்படி பல விஷயங்கள், குழந்தை பிறக்காமல் இருப்பது, குழந்தை பிறப்பது தாமதமாவது, இப்படி தைராய்டுனால நீங்களே படிச்சுக்கலாம். What are the side effects of the thyroid ப்ராப்ளம்ன்றதை நீங்களே படிச்சுக்கலாம். இதில் ஒரு அன்பர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 முறை எனக்கு மெயில் அனுப்பிச்சிட்டார். ஐயா தைராய்டுக்காக இந்த முத்திரை வந்திருக்கு, நீங்கள் சொல்லுங்கள், நான் பயன்பட்டிருக்கேன்னு. அந்த முத்திரையை பற்றி அவர் லிட்ரேச்சர் அனுப்பிச்சிருந்தார். அவருக்கு வந்ததை எடுத்து அப்படியே டைப் பண்ணி அனுப்பிச்சிருந்தார். அதை உங்களுக்கு பகிர்வதில் ரொம்ப மகிழ்ச்சி. நாங்கள் அதாவது அந்த முத்திரை பேர் சங்கு முத்திரை. சங்கு அப்படின்னால என்ன சொல்கிறார் முனிவர்னா, தொண்டை பகுதி அப்படின்றார். தொண்டை பகுதி, தொண்டை பகுதியில் இந்த முத்திரையை நம்ம போகிறதுனால அங்கே இருக்கிற விஷூதி சக்கரம் தூண்டப்பட்டு அந்த தைராய்டு வேலை செய்யுது. சரி, மாத்திரை சாப்பிட்டுக்கிறவங்க அதை பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், மாத்திரை சாப்பிட்றவங்க பண்ண பண்ண அந்த மாத்திரையோட அளவு கம்மியாகிட்டே வருதுன்றார். இது வந்து இடது கை பெருவிரலை வளைவின்றி நேராக மேலே தூக்கணும். இப்போ வலது சுட்டு விரல், நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல் ஆகிய 4 விரலையும் சேர்த்து இடது பெருவிரலை பிடிச்சிக்கணும். சுற்றி டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இடது கையை 4 விரல்களை நுனிப்பகுதிகளை வலது பெருவிரலால் தொடணும். இப்போது இரு கை விரல்களையும் சேர்த்து ஒரு சங்கின் வடிவமாக உருவும். இது படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எந்த விரலையும் அதிக அழுத்தம் கொடுக்கக்கூடாது, சும்மா ஒரு கனெக்ஷன் தான். கைகளை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இந்த கைகளை மார்புக்கு அருகில் வச்சுக்கணும். அந்த நேரங்கள் வந்து இது வந்து என்ன பண்ணணும்னு கேட்டால் ஒரு 20 நிமிடம். ஆமாம், இதை வந்து முன்னமே நாங்கள் சொல்லியிருக்கோம் ஒரு முத்திரையில். அந்த முத்திரை என்னென்னு கேட்டிங்கன்னா டீடாக்சிஃபிகேஷன் முத்திரை. ஆமாம், டீடாக்சிஃபிகேஷன் முத்திரை. அந்த முத்திரையிலிருந்து அதை பண்ணிவிட்டு இதை பண்ணுறது இன்னும் நல்லாயிருக்கும். இதில் என்னென்ன மல்டி எஃபெக்ட் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இதில் என்ன சொல்கிறாரு, இதை பற்றி ஒரு ரிசர்ச் பண்ணுற ஒரு நண்பர்கிட்ட போய் லிட்ரேச்சர் கேட்டோம். கேட்டபோது அவர் என்ன சொன்னார்னா, எடுத்து கொடுத்தாரு. உடல் தூய்மை அடையும் ஒன்று, பேச்சு நல்லா தெளிவாயிடும், இந்த ஸ்டாமரிங் அந்த மாதிரிலாம் இல்லாத பேச்சு நல்லாயிருக்கும், குரல் இனிமையாகும். இந்த பாடுறாங்க, இந்த பாட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த குரல் இனிமையாகும்.
இந்த திக்குவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வேணால் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிருதுன்றார். இது ஒரு பெரிய விஷயம். ஸ்டாமரிங் வந்து அது எதனாலன்னு எனக்கு டெக்னிக்கலாக தெரியல. பட் இதில் வந்து இதாவது அதை விட இந்த சின்ன குழந்தைகளுக்கு வந்து டான்சில்ஸ்னு ஒரு நோய் இருக்குது. அந்த டான்சில்ஸ் நோய் வந்து சுத்தமாகவே போயிடுதான். அப்புறம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஏதோ டஸ்டி அட்மாஸ்ஃபியரில் இருப்பாங்க, இல்லை ஒரு ஏர் கண்டிஷன் அட்மாஸ்ஃபியரில் இருப்பாங்க, இல்லை ஒரு டஸ்ட்டு ரோடு பக்கத்தில் இருப்பாங்க. அதனால் வந்து தொண்டையில் எப்போ பார்த்தாலும் ஒரு கரகரன்னு இருக்கும். நிறைய மாத்திரைகள், அந்த தொண்டையை இதம் பண்ணுற மாத்திரைகள் போட்டு போட்டு அவங்க இன்னும் தொண்டையை சரி இது தொண்டையை பிரச்சனை பண்ணுவாங்க. அதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறாரு. சரி, இப்போ ஒருத்தர் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்கும்போது இந்த பதிவு போகிறான் அப்படின்னா அவர் ஒரு ஆன்மீக ஆர்வலர். இதெல்லாம் சரி சார், இப்போது இந்த முத்திரையில் ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயம் அதையும் சொல்லிட்டுங்க சார், எனக்கு ரொம்ப பயனாக இருக்குன்னாரு. ஆஹா, அது ரொம்ப நல்ல விஷயந்தான் சொல்லிட்டு அதை அப்புறம் தேட ஆரம்பித்தோம். இந்த முத்திரையை போட்டு விஷ்ணுவை வணங்குனீங்கன்னா விஷ்ணுவோட ஆசீர்வாதம், ஆசிகள், விஷ்ணுவோட கடாட்ச பார்வை நம்மளுக்கு கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்கிறாரு. இதனால் இந்த இது பண்ணும்போது இந்த விஷூதி சக்கரம் அப்படின்றக்கூடிய உடம்புல இருக்கிற ஒரு சக்கரம் ஓப்பன் ஆகுது. அந்த ஓப்பன் ஆகும்போது அதான் அது ரொம்ப முக்கியமான விஷயம். தொண்டையை தாண்டி தான் எந்த விஷயமும் போகணும் நம்மளுக்கு. அந்த விஷயங்களெல்லாம் அங்கேயே கட்டாயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு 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 ஓலைச்சுவடியில் இது வருது. ஆக எது எப்படியா இருந்தாலும் ரைட்டு, இந்த சங்கு முத்திரை அப்படின்ற முத்திரையை நம்ம பேசிக் திங்ஸுக்கு அன்றாட வாழ்வில் நம்ம ஏற்படக்கூடிய தைராய்டு, தொண்டை மற்றும் அந்த தொண்டை சார்ந்த விஷயங்கள், அப்புறம் இதெல்லாம் பண்ணலாம். இதில் ஒன்றும் முன்னெச்சரிக்கை, ஒரே ஒரு முன்னெச்சரிக்கை தான், எல்லா முத்திரைக்கும் சேர்ந்து ஒரே முன்னெச்சரிக்கை தான். தயவு கூர்ந்து மருந்தை நிறுத்திடாதீங்க. இதை பண்ணிவிட்டு ஒரு 48 நாள் 50 நாள் கழித்து தொடர்ந்து பண்ணிவிட்டு ஒழுங்காக பண்ணிவிட்டு 48 நாள் 50 நாள் கழித்து நீங்கள் வந்து உங்களோட மருத்துவரோட ஆலோசனைப்படி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு 2 முறை டெஸ்ட் பண்ணுங்கள். டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மருந்தை கம்மி பண்ணிவிட்டு திருப்பி இந்த முத்திரையை தொடருங்க. தொடர்ந்தால் ஒரு 6 மாதம் 8 மாத காலத்தில் டோட்டலாக நீங்கள் மருந்தை விட்டு வெளியே வந்துடலாம். வெளியே வந்த பிறகு இந்த முத்திரையை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஆமாம், இப்போ எனக்கு என்னுடைய இல்லத்துக்கு கீழேயே ஒரு பெரியவர் இருக்கார். அவர் உத்தரப்பிரதேச சேர்ந்தவர். அவர் வந்து ஃபுல்லாக ஹிந்தி தான் தெரியும். அவர் இன்றைக்கி வந்து ஒரு 101 வயசுக்கு மேலே இருக்கும். அவர் ஆக்டிவாக இருப்பார். ஆனால் ஒரு நிமிஷம் கூட ஏதாவது ஒரு முத்திரை போடாத இருக்க மாட்டார்.
ஆமாம். ஸோ இதை வந்து அவர் இப்போ அவருக்கிட்டையும் நான் இதை வந்து அவருக்கு எனக்கு அவருக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருந்தால் கூட ஒரு மாதிரி அவங்க மருமகனை அவங்க மருமகளை வச்சு ஒரு மாதிரி தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சோன்னே அவர் சொன்னார், அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டார். இது இப்போ அவர் மருந்தே சாப்பிட்றது இல்லைங்களா சார்? என்ன பெரியவர் ஜாலியாக இருக்கிறாரு, பீச்சுக்கெல்லாம் போகிறாரு, வாக்கிங்கெல்லாம் போகிறாரு, வராரு. வந்தாருன்னா ஒன்றும் பண்ணுறதில்ல, அழகாக முத்திரையை போட்டு படிக்கிறாரு, பேப்பர் படிக்கிறாரு, புக்கு படிக்கிறாரு. அப்போ திரும்பி ஆக்டிவ் எல்லாத்தோட இந்த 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 ஏரியாவில் அவர் தான் ஆக்டிவ், சூப்பர் ஆக்டிவ் மேன். ஆமாம், நல்ல மனிதரும் கூட. ஆக இந்த சங்கு முத்திரை அப்படின்ற சப்ஜெக்ட்டுக்கு இவ்வளோ விளக்கங்களை சொல்லி இதனால் பயனடைக்குன்னு சொல்லி இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.